கொஞ்சம் விட்டிருந்தா நம்ம கௌதம் ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதியும் அதே மாதிரி இலக்கியா 2 பேருமே எங்க போறாங்க, என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதாவது அந்த ஆட்டோ மட்டும் ரிப்பேர் ஆகாம இருந்திருந்துச்சு அப்படின்னா, இந்நேரத்துக்கு எல்லாமே சூப்பரா நடந்திருக்கும். அதுவும் இல்லாம கௌதம்க்கும் பல உண்மைகளுக்கு, அதாவது அவரோட கேள்விகளுக்கு பல உண்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கும். அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவும் நம்ம ரேவதி வந்துட்டு நேரா போயிட்டு நம்ம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆசிரமத்துல விட்டுட்டு வந்தாங்க இல்லையா? அந்த ஒரு ஆசிரமத்துக்கு போய் இப்போ அந்த ரூ. 5,00,000 எஸ்எஸ்கே கொடுத்த அந்த பணத்த வந்து பார்த்தீங்கன்னா குடுக்குறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பணத்த குடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம் தான். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட கேள்விகளுக்கு இவங்களால பதில் குடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம கௌதம்க்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்களோ, அந்த ஒரு விஷயத்த பத்தியே நம்ம கௌதம் நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்பவும் நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கப்போ, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இவங்க 2 பேரும் பணத்த வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கட்டு கட்டா பணத்த எடுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி இவங்க எங்க போனாங்க, என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதம் இப்படி சொன்ன உடனே ரேவதியும் இலக்கியா வந்துட்டு இந்த மாதிரி அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் அனாதை ஆசிரமத்துல வந்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமான அதிர்ச்சி. என்ன ரேவதி பேசிக்கிட்டு இருக்க, அவ்வளவு பணம் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சது, என்ன ஏது அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது அந்த பணத்தை கொடுத்தது எஸ்எஸ்கே தான் அப்படின்ற உண்மையை வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா இன்னும் பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு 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 வந்து முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கடைசியில ஒரு வழியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இவங்க 2 பேரும் வசமா வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்க போறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்த அவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கவே மாட்டாங்க. அதுவும் இந்த இலக்கியாவும் ரேவதி இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு என்னதான் நடக்குதுங்க, எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை நீங்க அந்த எஸ்எஸ்கே கிட்ட இருந்து வாங்குனீங்க, அதை ஏன் கொண்டு போய் கொடுத்தீங்க, எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா புரிய மாட்டேங்குது. ஆனா நீங்க சொல்ற காரணம் எல்லாமே ஒவ்வொன்றும் சில்லியா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க வந்து பாத்தீங்கன்னா கௌதம் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இலக்கியா கிட்டயும் ரேவதி கிட்டயும் தெளிவா சொல்லிடுறாங்க, இங்க பாருங்க, நீங்க 2 பேரும் ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட மறைக்கிறீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா அது என்ன ஏது அப்படின்றது மட்டும் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு டைம்ல நான் எந்த அளவுக்கு கோவப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே முடியாது. என் கண்ணுக்கு முன்னாடி எதனா ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட இப்பவே உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஒருவேளை எஸ்எஸ்கேவா எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு கடைசியில எல்லா உண்மைகளையும் சொன்னாங்க அப்படின்னா அப்போ என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கௌதமால அதை ஏத்துக்க முடியாது. நம்ம இலக்கியா ரேவதியை வெறுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.